வெயிட் வெயிட், அன்னாசி பழத்தை வாங்கி ஜூஸ் தானே போட போகிறீங்க. இனிமேல் ஜூஸே போட வேணாங்க. வெறும் 20 ரூபா அன்னாசி பழத்தில் இப்படி ஒரு டேஸ்டான ஒரு சூப்பரான குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஸ்வீட் செய்யலான்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அன்னாசி பழம் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எனக்கு 20 ரூபாய்க்கு கிடச்சிச்சுங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு 5 பழம் எனக்கு வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, குட்டி குட்டி பழமாக. நான் அதில் ஒரு பழம் தான் எடுத்திருக்கேன். ஸோ அன்னாசி பழத்தில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்துக்கள் இருக்கிறதுனால இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைஞ்ச ஒரு பழமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இது சாப்பிட்றதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு செரிமானத்தன்மை வந்து ரொம்பவே அதிகப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. ஸோ இப்போ ஒரு பழத்தை நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் குட்டி குட்டி பீஸாக வந்து தோலை சீவி போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். அதாவது 100 ml பால் சேர்த்தா போதும். இந்த பால் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், திக்னஸாக இருக்கட்டும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டத்தையுமே இந்த பிளண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு க்ரீமியாக கிடைக்கும் பாருங்கள். இந்த அன்னாசி பழ ஜூஸாக நீங்கள் கொடுத்தாலுமே இது வந்து கண் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோடு இல்லாமல் எலும்புகளோட வளர்ச்சிக்கும் நிறைய நல்லது. அன்னாசி பழத்தோட நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் அன்னாசி பழத்தில் வந்து நிறைய வந்து இதை கட் பண்ண முடியாதுன்னே சில பேர் வாங்க மாட்டாங்க. இப்போ நமக்கு க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பால் காய்ச்சுற பாத்திரம், எல்லாம் அடிகனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அகர் அகர் எடுத்துக்கலாம். இந்த அகர் அகர் வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ரொம்பவே விலை கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது. ஸோ 15 ரூபாயிலேருந்து 20, 25 இப்படி ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்லேயும் விதவிதமாக கிடைக்கும். ரொம்பவே கம்மியான ப்ரைஸுன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியை தரும், வயிற்று புண்ணு ஆற்றும். ஸோ இது மாதிரி வந்து கடல் பாசி அகர் அகர் வாங்கி ஒரு பாக்கெட் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா கரையட்டும், பிச்சு போட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு 100 கிராமில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து ரொம்பவே கம்மியான அளவு வேணுன்றவங்க இன்னும் கூட 50 கிராம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அன்னாசி பழத்தில் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அன்னாசி பழத்தோட அந்த பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பாலோடு சேர்ந்து அந்த ஜூஸை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இது சர்க்கரையோட அளவு வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் அகரகரும் இதில் கரைஞ்சிரும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை சேர்க்கணும், இல்லாட்டி முறிஞ்சிரும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக மிக்ஸ் ஆயிரும் நல்லா. இப்போ இதை வந்து ஒரு ட்ரேயில் வந்து வடிகட்டிடலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து கண் ஆரோக்கியத்துலேருந்து எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய இந்த ஒரு சூப்பரான அன்னாசி பழத்தை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வாங்கி இதில் நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம், எது வேணாலும். இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ இதோட வந்து அப்படியே லைட்டாக ஓரங்களை கட் பண்ணி நம்ம கவுத்து எடுத்தோன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துலாம். ஸோ இனிமேல் அன்னாசி பழத்தை வாங்கினீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ சூப்பரான அன்னாசி பழ ஜெல்லி தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஸோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. அது இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புளிப்பு சுவையோட ஸ்வீட்டோட கலந்து அப்படி ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்தது. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாகவும் செய்யலாம், ஈஸியாகவும் சாப்பிடலாம். ஸோ நான் செஞ்சு காமிச்சிருக்க இந்த ஒரு டேஸ்டியான அன்னாசி பழ ஜெல்லி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நமக்கு டேஸ்டியான ஜெல்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே சாப்பிடாம நான் ஃப்ரிட்ஜில் லைட்டாக கூலிங்கில் வச்சு என் பசங்களுக்கு கொடுத்தேன். அப்படி திரும்புறதுக்குள்ளே அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஸோ எப்போவுமே அன்னாசி பழத்தை வாங்கி ஜூஸ் போட்டுட்டு இல்லை கட் பண்ணி பீஸ் பீஸாக சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய இன்றைக்கி இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.